கன்னியாகுமரி மாவட்டம் கடியப்பட்டினம் கடற்கரை பகுதியில் 15 கோடி ரூபாயில் தொடங்கப்பட்ட தூண்டில் வளைவு அமைக்கும் பணி 4 ஆண்டுகள் ஆகியும் நிறைவடையாததால் அப்பகுதி மீனவர்கள் மிகுந்த வேதனை அடைந்துள்ளனர். அது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சிக்கு அருகே உள்ளது கடியப்பட்டினம் கடற்கரை கிராமம். இங்கு கடல் நீர் ஊருக்குள் புகுவதால் அதனை தடுக்கும் விதத்தில் தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் அதற்கான பணிகள் 4 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கின. இந்த திட்டத்திற்காக 15 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது. இதில் அரசு 10 கோடி ரூபாய் அளித்த நிலையில் மீதமுள்ள 5 கோடி ரூபாயை ஊர் மக்களே அளித்தனர். இருப்பினும் தூண்டில் வளைவு அமைக்கும் பணி இன்னமும் முழுமை பெறாதது மிகுந்த சிரமத்தை ஏற்படுத்தி வருவதாக கூறுகின்றனர் இந்த பகுதி மீனவர்கள்.
கடல் அரிப்பெல்லாம் இப்போ வீடுகளை எல்லாம் அரிச்சிட்டு இருக்கு. இந்த 5 கோடி ரூபாய் இந்த மக்கள் கொடுத்த பணத்தில் இந்த பணம் வந்து வட்டிக்கு எடுத்திருக்கிறோம். சில பேர் கொஞ்சம் கடனாக கொடுத்துருக்காங்க வட்டி இல்லாமல். அப்புறம் எங்களுடைய உழைப்பில் உள்ள கொஞ்சம் காசு உண்டு, அதில் ஒரு சதவீதம் வரியாக போட்டு நாங்கள் இதெல்லாம் கொடுத்துருக்குறோம். இந்த காசுகளெல்லாம் சேர்த்து தான் 5 கோடியாட்டி நாங்கள் கவர்மெண்ட்டு கொடுத்துருக்கோம். இப்போன்னு நாங்கள் வட்டி கட்டிட்டு தான் இருக்கோம். தூண்டில் வளைவு சரியாக அமையலை, எங்களுக்கு முடிவும் பெறலை.
கடியப்பட்டினத்தில் 500க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளும் 400க்கும் மேற்பட்ட நாட்டுப் படகுகளும் உள்ள போதிலும் தூண்டில் வளைவு இல்லாததால் இப்பகுதி மக்கள் மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்ய வேறு பகுதிகளுக்கு செல்வதாகவும் கூறப்படுகிறது.
சொந்த இடத்துல மீன் பிடிக்க முடியாதனால நாங்கள் வந்து இந்த முட்டம், அங்கே பட்டணம் அந்த சைட்லலாம் போய் மீன் பிடிக்க போனால் அங்கே போனால் பிரச்சனைகள் வருது. அங்கே உள்ள படகுகள் அதிகமாக இருக்கிறதுனால எங்களுக்கு நல்ல பிரச்சனைகள் வருது. அங்கே பிடிக்க விடுதாங்க எங்களால். அதனால் எங்களுக்கு இந்த தூண்டில் வலையை வந்து அரசாங்கம் வந்து விரைவாக வந்து பண்ணி கொடுத்தாச்சுன்னு என்னன்னாகும் எங்கள் கடியப்பட்டினம் மக்கள் வந்து வாழ்வாதாரம் நல்லபடியாக இருக்கும். அதனால் அரசு வந்து எங்களுக்கு தயவு செய்து இந்த தூண்டில் வளைவை எங்களுக்கு முழுமையாக்கி தரணும்.
கடல் சீற்றத்தால் படகுகள் சேதமடைவது, வீடுகள் சேதமடைவது தொடர்கதையாகி உள்ளதாக தெரிவிக்கும் கடியப்பட்டினம் மக்கள் இந்த துயரத்தை முடிவுக்கு கொண்டுவர அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கின்றனர்.
கடல் அடித்த உடனே எங்கள் வீடு நான் எல்லா வீட்டுகள்லையும் தண்ணி நாங்கள் பயந்து ஓடுறது. மாறி அமர்ந்த உடனே இன்னும் நாங்கள் திருப்பி வாரோம். நாங்கள் எங்கே போய் அணையணும்? எங்களுக்கு கவர்மெண்ட்டு எந்த ஆதரவும் எங்களுக்கு இல்லையா? ஓட்டுக்கு மட்டும் கரெக்டாக வருவாங்கல்ல. நாங்கள் எத்தனை வருஷம் ஆகுது? 2.75 வருஷம் நாங்கள் கொடுத்துட்டே இருக்கோம். கொடுக்க கொடுக்க அது நீங்கள் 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 வந்துக்கிட்டே இருக்கு வீடு. அப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? கவர்மெண்ட் எங்களுக்கு ஒரு ஆதரவும் பண்ணாதா?
தூண்டில் வளைவு அமைக்கும் பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை புகார் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் கூறுகின்றார் இப்பகுதியின் பங்கு தந்தையான கிஷோர்.
இங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் செய்யக்கூடிய தொழில் கடல் தொழில் தான். இந்த கடல் தொழில் நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்போ இந்த கடலே பெரிய ஆபத்தாக மாறி இருக்கு. இது பல முறை நாங்கள் எங்களுடைய பாதிப்புகளை அரசுக்கு அறிவுறுத்திருக்கோம். அதற்கான எவிடன்ஸ் தான் இந்த பேப்பர்லாம். எத்தனை முறை கொடுத்துருக்கோம் பாருங்க. 6வது மாதம் கடைசியில் எங்களுக்கு இந்த கடலரிப்பு தடுப்புச் சுவர் சேதமடையுதுன்னு நாங்கள் மனு கொடுக்குறோம். அரசு எங்களை கண்டுக்கொள்ளவே இல்லை. அலட்சிய போக்கோடு எங்களை நடத்திட்டு இருக்கு. மீனவ சமூகத்தை ஒட்டுமொத்தமாகவே அலட்சிய போக்கோட கடியப்பட்டினத்தை புறக்கணித்து எங்களை வச்சிருக்கக்கூடிய சூழல் நாங்கள் பார்க்குறோம்.
தூண்டில் வளைவு அமைக்கும் பணிகள் முடியும் தருவாயில் இருந்தபோது வீசிய ஒக்கிப்புயல் காரணமாகவும் கடல் சீற்றம் காரணமாகவும் அந்த பணிகள் பாதிக்கப்பட்டதாக கூறும் மாவட்ட மீன்வளத்துறை அதிகாரிகள் நாபார்டு வங்கி உதவியுடன் பணிகள் விரைந்து முடிக்கப்பட்டு ஒரு மாதத்திற்குள் பயன்பாட்டிற்கு வந்துவிடும் என்றும் விளக்கமளித்தனர்.
4 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் இந்த பகுதியில் 15 கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டு வரும் தூண்டில் வளைவின் பணி முழுமையடையாத நிலையில் இந்த பகுதியில் ஏராளமான வீடுகள், அதேபோன்று மீனவர்களின் மீன்பிடி தளங்களும் சிதைக்கப்பட்டே வருகின்றன. எனவே இந்த பகுதியில் உடனே இந்த தூண்டில் வளைவை அமைத்து மீனவர்களின் பயன்பாட்டுக்கு விட வேண்டும் என்பதே இந்த மீனவர்களின் கோரிக்கையாக எழுந்துள்ளது. News7 தமிழுக்காக கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ரமேஷ்.